Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா பரிமாணங்கள். அது என்ன பரிமாணங்கள்? dimentions. நாம் இப்போ முப்பரிமாண உலகம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம்.
5D
இதுக்கும் கீழே பரிணாமங்கள் இருக்குது. 2D உலகங்கள்லாம் இருக்குது.
4D
5D நம்மளால் பார்க்க முடியுமா? சயின்ஸால் எந்த லெவலுக்கு பார்க்க முடிஞ்சது? ஸோ இந்த வெஸ்டர்ன் பீப்புள் வந்து இதை வந்து mind ஓட கனெக்ட் பண்ணி, mind ஓட கான்சியஸோட கனெக்ட் பண்ணி, இப்படி நாம் இந்த டைமென்ஷனில் நாம் இருக்கும்போது இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் நமக்கு எழும் அப்படின்றதையும் வெஸ்டர்ன் பீப்புள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து 5D வரை மட்டும்தான் இருக்குது, 7D இருக்குது, 11Ds வரை கூட இருக்குது அப்படின்றதையும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. இதில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது, நாம் படித்த விஷயங்களில் 5D வரைக்கும் நம்மளுடைய mind கான்சியஸ்னஸ் போச்சுன்னா நம்மளுடைய எண்ணங்கள் என்ன மாதிரியாக இருக்கும், 1 டைமென்ஷன்ல இருந்து 5 டைமென்ஷன் வரைக்கும் எப்படியெல்லாம் வந்து டிரான்ஸ்டெண்ட் ஆகுது இந்த பரிமாணங்கள் அப்படின்றதையும் பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அப்படின்றது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பரிமாணம்னா என்ன? இப்போ நம்ம கண்ணால் எந்த லெவலுக்கு பார்க்க முடியும், நம்ம பார்க்குற விஷயங்கள், நம்ம செய்கிற விஷயங்கள் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சரி, இப்போ ஒரு செயல் நம்ம செய்ய போகிறோம், ஒரு டாஸ்க் இருக்குது அப்படின்னா டாஸ்க் பண்ண போகிறோம். மேத்தமெட்டிக்கல் வைஸ் நம்ம சொல்லணும்னா X Y Z அப்படின்னு. ஸோ இதுதான் ஒரு டாஸ்க் அப்படின்னா இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு ஷெட்யூல் நாம் வச்சுருப்போம். இந்த டைமில் இதை போய் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சுருப்போம். ஆனால் அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியலை, அந்த செயலை நம்மளால் பண்ண முடியல, அந்த டைமுக்கு நம்ம அதை பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு நாள் வேறு டைமில் வேறு மாதிரியான ஷெட்யூல் போட்டு தான் அதை பண்ண முடியும் இல்லையா? அதுதான் வந்து இந்த பரிமாணம் அப்படின்றது. இப்போ இதில் டைம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த மூணு விஷயங்களுமே சேஞ்ச் ஆகுது. ஸோ அந்த டைம் தான் இங்கே மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஓகே, இப்போ இதில் எத்தனைலாம் பரிமாணங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ 0 அப்படின்ற ஒரு பரிணாமம் கூட இருக்குது. அது வந்து ஒரு டாட்டை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, ஒரு புள்ளி மட்டும்தான் 0 பரிமாணம். செகண்ட் 1 டைமென்ஷன் அப்படின்றது வந்து 2 டாட் எடுத்துக்கலாம். இப்போ 2 டாட் இருக்குன்னா அதை கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்குள்ளே மட்டும்தான் மூவ் ஆயிக்க முடியும். அதுக்குள்ளே இருக்கிற ஒரு உயிர் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே மட்டும்தான் மூவ் ஆயிக்க முடியும். செக்ஷன் 2 டைமென்ஷன் அப்படின்னா ஒரு செவ்வகம் மாதிரி இருக்கும். அதில் வந்து என்னென்ன மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கலாம், front and back, left and right. Third dimension நாம் வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகம். இப்போ நம்ம பார்க்குற எல்லா விஷயமும், ஒரு கார் பார்த்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு மரம் பார்த்தாலும் நம்ம 3 டைமென்ஷனில் தான் பார்க்குறோம். என்னென்ன 3 dimension?
மேலே கீழே, லெஃப்டில் ரைட்டில், ஃப்ரண்ட் அண்ட் பேக் இல்லையா? இந்த டைமென்ஷனில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரி, ஓகே. இந்த சயின்ஸ் படி இந்த 3 டைமென்ஷன் வரையும் இருக்குது. ஃபோர்த் டைமென்ஷனுக்கு போனால் அது வந்து கடவுள் நிலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மேலேயும் வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லாத விஷயங்களே இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த அண்டத்தவே இந்த பிண்டத்தில் பார்த்து நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அப்புறம் வந்து உடலை விட்டு அந்த ஆன்மா மட்டுமே டிராவல் பண்ணுற மாதிரி ஆன விஷயங்கள் எல்லாம் உணர்ந்திருக்காங்க. இதை வந்து நம்ம தமிழ், நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச, நம்ம சித்த பெருமக்கள் சொல்லி வச்ச விஷயங்கள். ஆனால் வெஸ்டர்ன் பீப்புள் சொல்கிறது தானே எல்லாரும் நம்புகிறோம். ஸோ அவங்க சொல்கிறது நம்ம மைண்டை பேஸ் பண்ணி, மைண்டோட நம்ம கான்சியஸ்னஸை பேஸ் பண்ணி தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் என்னென்ன மனநிலையில் இருப்பாங்க அப்படி. இவங்க வந்து நான் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த உலகம் தான் உண்மை, நான் எங்கள் அம்மா அப்பா வயிற்றுலேருந்து பிறந்திருக்கேன், ஸோ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறேன், நான் லக்ஸூரியஸாக வாழணும், நான் சந்தோஷமாக வாழணும், எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், என்னோடய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் ஆனால் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போகிறேன், இந்த தாட் அவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. நான் பணம் சம்பாதிக்கணும், நான் ஓடணும், நான் ஓடிட்டே இருக்கணும், என்னோடய ஆசைகள் மட்டுமே நிறைவேறணும், எனக்கே எல்லாரும் அன்பு கொடுக்கணும். இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் சொல்கிறோன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த லைஃப்பில் ரொம்ப டீப் டவுனாக இன்வால்மெண்ட்டாக இருக்கிறவங்க தான் இந்த த்ரீ டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னன்ற ஒரு awarness ஏ இருக்காது. ஆன்மீகம்னா என்ன? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை இயக்குது, அது இல்லாமல் நாம் இல்லை, அதுதான் நம்மளுடைய பேஸ் அப்படின்ற ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் நாத்திகவாதியாகவும் நாத்திஸ்ட், ஏத்திஸ்ட்டுன்னு சொல் கடவுள் நம்பிக்கையை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களும் இருக்காங்க, கடவுளே இல்லைன்னு சொல்கிற பீப்புளும் இந்த தேர்ட் டைமென்ஷனில் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிறவங்க பீப்புளோட mind செட், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். Next fourth dimension. இந்த ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் எப்படி இருப்பாங்கன்னா, நான் வந்து இந்த உடம்பு மட்டும் கிடையாது, நான் ஒரு ஆத்மா அப்படின்றது வந்து ரொம்ப ஆழமாக ரொம்ப தெளிவான ஒரு ட்ரூத்தை வந்து அவங்க எப்பயுமே mind இல் வச்சுட்டே இருப்பாங்க. தன்னோட லைஃப்பில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் கூட இது எல்லாமே இறைவனா, இது எல்லாமே வந்து நடக்கணும்னு இருக்கு, நடக்குது. ஸோ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் பி, நான் இப்படி தான் இருப்பேன், அதை விட்டுட்டு நம்ம பண்ணுற வேலையை பார்க்கலாம், நம்ம ஒரு வழியாக போவோம், என்ன நடக்குமோ நடக்கட்டும் அப்படின்ற ஒரு mind செட்டில் இருப்பாங்க. சரியா? அதை மாற்றணும், இல்லை இந்த சுச்சுவேஷனை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டு பிரச்சனைகளுக்குள்ளே போக மாட்டாங்க. ரொம்ப நியூட்ரலான மனநிலையில் இருப்பாங்களாம். உண்மையான ஆன்மாவுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள இருந்து வெளிவரும்போது ஸோ அவங்களுமே ரொம்ப காமாக இருக்கிற மாதிரியும், ப்ளஸ் சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் எப்படி விவேகமாக இருக்கிறது, வேகத்தை விட விவேகம் அப்படின்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது, வைராக்கியமாக ஒரு விஷயத்துல இறங்கி செயல்படுறதா இருக்கட்டும், வெற்றி தோல்வின்றதை பார்க்காமலே.
அதை கன்சிடரே பண்ணாமல் நான் செய்கிற வேலையில நான் போயிட்டே இருப்பேன் ஃபோக்கஸாக, என்ன வந்தாலும் பிரச்சனையே இல்லை அப்படின்ற ஒரு mind செட்டில் இருக்கிறவங்க தான் இந்த ஃபோர்த் டைமென்ஷன் பீப்புள். அவங்க ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இந்த மாதிரியான மனநிலைக்கு தான் எல்லாரும் போகணும் அப்படின்றதுக்காக நாம் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம்ல. லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும், மெடிடேஷன்ஸாக இருக்கட்டும், மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி உனக்கு பிடிச்ச விஷயத்த வாழ்கிறதுக்காகவும் உன்னை நீயே உணர்றதுக்காகவும் இல்லையா? இது எல்லாமே ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் தான் ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆழமான தெளிவு, ஞானம் அப்படின்றது ஒரு துளினாலும் அவங்களுக்குள்ள இருக்கும். இதுதான் ஆன்மீகம், இதுதான் அப்படின்ற ஒரு சோல் கான்சியஸ்னஸ் அவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். அப்புறம் வந்து விழிப்புணர்வு தன்மை, கான்சியஸ்னஸ்னாலே விழிப்புணர்வு தானே. awarness, நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், நான் என்ன யோசிக்கிறேன், என்ன சிந்திக்கிறேன், இந்த டைம்ல நான் என்ன பண்ணணும், இந்த டைம்ல நான் எப்படி பேசணும், இதை பேசினா அந்த பிரச்சனை வருமா, பேசுறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாமே அவங்களுக்கு தெரிய, இதை நீ பேசு, இதை நீ பேசாத அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்து உங்களுடைய அந்த இன்ட்யூஷன் power அப்படின்றது ரொம்ப வந்து ஹையராக அவங்களுக்கு வந்து கைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு குரு மாதிரி அவங்கள கைட் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுடைய இன்ட்யூஷனே. ஸோ இதுதான் வந்து ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிற பீப்புளோட mind செட்டு. ஃபிஃப்த் டைமென்ஷனில் இருக்கிறவங்களோட mind எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்களோட mind கான்சியஸ்னஸ் அப்படின்றது ஒரு சன்னியாசி லெவலுக்கு இருக்கும்னே சொல்லலாம். சன்னியாசினா என்ன, எப்படி இருப்பாங்க அவங்க? இந்த உலகமே பொய்யடா, அப்புறம் வந்து இது வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லிட்டு தத்துவங்கள்லாம் சொல்லிட்டு ரொம்ப ஆழமான இறை தேடல்ல இருப்பாங்க இல்லையா? அவங்க mind செட்டு ஒருத்தவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா very few people, 1% of people தான் இந்த மனநிலையில இருக்க முடியும். mind செட் ஆஃப் எண்ணங்கள் வந்து தோன்றுமா. அதே மாதிரி awarness ஒரு லெவலுக்கு மேலே அதிகரிக்கும் போது ஃபியூச்சராக நான் என்ன நடக்க போகுது அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்றத தாண்டி அப்படியே என்ன சொல்றது, லைவ்லியா விஷன்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது, நீ சொல்ற வார்த்தை பலிக்கும், தெய்வ வாக்கு அப்படின்னா சொல்லுவாங்க, அவங்க சொல்றது அப்படியே நடக்கும். ஸோ அந்த மாதிரியான பீப்புள் தான் வந்து இந்த சன்னியாசிகள். ஆனால் இவங்க மோஸ்ட்லி தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்க மாட்டாங்க. நான் ஒரு சன்னியாசின்ற ஒரு உண்மையான சன்னியாசியா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நான் ஒரு இறை தேடல்ல இருக்கேன், இறையில இருக்கேன் அப்படின்றத நம்ம தான் தெரிஞ்சுக்க முடியுமே, அவங்க போய் சொல்லி பப்ளிசிட்டி அப்படின்றதே அவங்க கிட்ட இருக்காது. என்கிட்ட வாங்க நான் எதையும் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க தான் வந்து சன்னியாசின்ற ஒரு நிலையில இருக்கிற ஒரு பீப்புள், உண்மையான இறை தேடல்ல இருக்கிறவங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்கக்கிட்ட அவங்கள தேடுறதே ரொம்ப கஷ்டம்தான். லைஃபே வந்து தேவையில்ல. அந்த இறைநிலை மட்டுமே சிந்தனையாக இருக்கிற நம்ம சித்தர் பெருமக்கள் இந்த நிலையை தாண்டி தான் அவங்க சித்தராகவே ஆயிருப்பாங்க. வந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் பீப்புள் இருக்குது, சிக்ஸ்த்து செவன்த் அப்படின்னு நிறைய dimensions சொல்கிறாங்க. ஆனால் நம் மனிதனாக இருக்கிற நாம இந்த டைமென்ஷன்ஸை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். நாம் எந்த டைமென்ஷனில் இருக்கோம் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் இந்த இப்போ கரண்ட்டாக நம்மால் முடிஞ்சது என்ன, தேர்ட் டைமென்ஷன்லேயே இருக்காமல் ஃபோர்த்து டைமென்ஷனில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, இறைன்ற ஒரு சக்தி இருக்குது, அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஆழமான புரிதலோடையும் தெளிவோடையும் உணர்றதற்கான முயற்சிகளை நாம் எடுக்கணும். ஃபோர்த்து டைமென்ஷனாக நாம் டிரான்சென்ட் ஆகணும். இந்த mind transcend to 3D to 5D, 5D to 7D, 7D வரையும் 7, 11 வரைக்கும் போயிட்டே டிரான்சென்ட் ஆகிட்டே டிரான்சென்ட் ஆகிறதுக்கான கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு டைமென்ஷன்லேருந்து இன்னொரு டைமென்ஷனுக்கு நம்மளால் மூவ் ஆன் பண்ண முடியும். அதுக்கான ஒரு பொட்டன்ஷியல், நிலைத்தன்மை, அது எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. ஸோ நாம் அது தகுதியானவராக இருக்கோம். அதுக்கான பயிற்சி முயற்சி எடுத்தால் மட்டுமே தான் இது பாசிபிள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இப்போ நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? இப்போ நான் வந்து சம்பாதிக்கணும், இப்போ நான் ஒரு தையல் கிளாஸ் போய் தான் சம்பாதிக்க போகிறேன். அங்கே போய் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிறோம், அதை கற்றுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணி அப்புறமா தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்கோ, கற்றுக்கோ, கற்றுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணு. அப்போ தான் உன்னால் வந்து உன்னோட மைண்டையும் சரி, உன்னோட தாட்ஸையும் சரி, உன்னோட லைஃப்பையுமே வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி பாசிட்டிவிட்டியோட கொண்டு போக முடியும். அது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Bye.